நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Plumbing work, bathroom drainage pipe, septic tank போகிற பைப் லைனு இதெல்லாம் போடணும். வாட்டம் கட்டி இதுக்கு வாட்டம் பிடிச்சிட்டு வச்சுருக்குறோம். நூல் கட்டி 8 அடிக்கு ஒவ்வொரு இடத்துலையுமே பைப்பு உட்கார வைக்கிறதுக்காக கல் கட்டியிருக்கிறோம். இந்த லாஸ்ட் வந்து செப்டிக் டேங்க்கு, இதில் ஒரு பைப் கொண்டு வந்து விடணும். ட்ரைனேஜ் பைப்பு வந்து இந்த இடத்துல ஒரு பெண்டு வளைச்சி சைடில் கொண்டு போகணும். இப்போ நூல் கட்டி ரசமட்டம் வச்சு மட்டமாக இருக்கான்னு கல்லை செக் பண்ணிட்டுருக்குறான். 8 அடிக்கு ஒரு கல் கட்டிட்டோம்னா இந்த மாதிரி பைப் பெண்ட் ஆகாது. பைப் லைன் போட்டு சேம்பர் கட்டிட்டு மண் போட்டு மூடிடலாம். இப்போ 4 இன்ச்சு பைப் போடணும். இதில் 2 லைனு, ட்ரெயினுக்கு ஒன்று, செப்டிக் டேங்க் பைப் போகிறக்கு ஒன்று. இது 2 அட்டாச் பாத்ரூம் இருக்குது. மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பாத்ரூமு, 3 பாத்ரூமுக்குமே இந்த பைப் வழியாக தான் கொண்டு போகணும். இது வந்து செப்டிக் டேங்கில் அவுட்லைன் பைப்பு, ஓவர்ஃப்ளோ தண்ணி போகிறதுக்கு. இதுக்கு வந்து 3 இன்ச்சு பைப் போடுறோம். இதுவும் ஒரு 60 அடி வெளியில் கொண்டு போகணும், காம்பவுண்டுக்கு வெளியில். செப்டிக் டேங்கோட அவுட்டு தண்ணி வர்ற பைப்பு. இன்னொரு 4 இன்ச்சு வந்து ட்ரைனேஜ் பைப்பு, குளிக்கிற தண்ணியெல்லாம் போகிறது. அவுட்ரு பாத்ரூமு, அது போக அட்டாச் பாத்ரூம் வர்றது எல்லாமே. இப்போ அண்டர் கிரவுண்டில் வர்றது எல்லாமே 4 இன்ச்சு தான் ட்ரைனேஜுக்கு. செப்டிக் டேங்க் அவுட்டு மட்டும் 3 இன்ச்சு. இதுவும் எல்லாமே வாட்டம் எடுத்துட்டா இது ஒரு 8 இன்ச்சு வாட்டம் இருக்குது. வாட்டம் பண்ணி நாங்கள் கல் வச்சு கட்டிக்கிற இடத்துலலாம் மண் தள்ளிட்டோம். இது காம்பவுண்டுக்கு வெளியில் கொண்டு போயாச்சு. இது இங்கேருந்து மறுபடியுமே குழி எடுத்து வெளியே கொண்டு போகணும். இப்போ இந்த இடத்துலலாம் வந்து சேம்பர் கட்டணும். நாங்கள் ஃபஸ்ட் ஃப்ளோர்லேருந்து வர்ற பைப் எல்லாமே பெட்டு போட்டு சேம்பர் கட்டுற மாதிரி பைப் லைன் போட்டு வச்சுருக்குறோம். நீங்கள் சேம்பர் கட்ட சொல்லணும்.
இந்த இடத்துலையும் ஒரு சேம்பரு. இந்த பைப் குழியிலேயே வாட்டர் லைன் பைப் போட்டுருச்சு. சோலார் பைப் ஒன்று, பாத்ரூம் போகிற வாட்டர் லைன் பைப்பெல்லாம். இது யூபிவிசி போட்டிருக்கு. பாத்ரூம்கள் எல்லாமே சிபிவிசி. இப்போ இந்த இடத்துல ஒரு ட்ரைனேஜ் பைப் சேம்பர் போடணும், இங்கேயும் ஒரு போடணும். இப்போ இந்த பெண்டுக்கிட்ட இந்த இடத்துலையும் ஒரு சேம்பரு. இது குளிக்கிற தண்ணி போகிற பைப்பு. இங்கே ஒரு சேம்பர் கட் பண்ணி நேராக போயிடு. இது செப்டிக் டேங்க் போகிற பைப்பு. இந்த பெண்டுக்கிட்டேயும் ஒரு சேம்பர் கட் பண்ணி சேம்பர் வச்சுக்கோணும். பெண்டு வர இடத்துலலாம் வச்சுக்கோணும். இப்போ செப்டிக் டேங்க்குள்ளே போகிற மாதிரி பைப்பு விட்டுட்டா எல்லாமே வாட்டம் கட்டி டேப்பராக வச்சுருக்கிறேன். வாட்டை செக் பண்ணிக்கோணும். இந்த இடத்துல போகிற ட்ரைனேஜ் போகிற இடத்துல ஒரு வாஷிங் மிஷின், வாஷ் பேசன் ரெண்டு பைப்புமே ஒன்று விட்ருக்குறேன். இது அவுட்ரு பாத்ரூமுக்கு வர்ற 9 ட்ராப் பைப்பு. இந்த 3 பைப்பு கீழேருந்து ஒரு மேனுவல் கட்டோன்னு சேம்பரு. இந்த இடத்துல ஒரு வாஷ் பேசன் வருது. இது 1.5 இன்ச்சு போட்டு மேனுவல் குளுப்டா. இது வாஷிங் மிஷினுக்கு. இங்கே ஒரு மல்டி ட்ராப் வச்சு ஒரு பைப்பு 1.5 இன்ச்சு மேலே வச்சுட்டா டைல்ஸ் ஒட்டும்போது இதுக்கு தகுந்த மாதிரி வாட்டம் பண்ணிக்குவாங்க. இது வந்து தண்ணி டேங்க் கிட்ட இந்த 3 பாயிண்டில் ஒன்று டேங்க்லேருந்து வர்ற பைப்பு, இது தண்ணி டேங்க் மேனுவலு, ரெண்டு வந்து பஞ்சாயத்து பைப் லைனு, ஒன்று வாட்டர் டேங்க்லேருந்து வர்றது. இது வெளி சைடில் இங்கே ஒரு மேனுவல் கட்டிடுவாங்க இது ஆப்ரேட் பண்ணுறதுக்கு.
இது வந்து பஞ்சாயத்து பைப் லைனு. ஒன்று நேராக தொட்டிக்கு போயிரு, இன்னொன்று ஸ்டாண்டிங் பைப்பு. தொட்டிக்கு போகிறதுக்கு பால் வால் வச்சுருக்கிறோம். இதே மாதிரி இன்னொரு பஞ்சாயத்து லைனு. மொத்தம் 2 பைப் லைனு. சப்பை தண்ணி நல்ல தண்ணி எது வேணாலும் வர மாதிரி. இன்னொன்று வந்து டேங்க்லேருந்து அவுட் ஆகிறதுக்கு அவுட்டர் லைனில் எடுக்கிறதுக்கு. அது 1.25 இன்ச்சு யூபிவிசி போர் லைன் நாளைக்கு வேணும்னா கொடுத்துக்கிற மாதிரி போர் பைப் லைனு. மேலே ஸ்டாண்டிங் பைப்பும் போட்டு தொட்டிக்கு போகிற மாதிரியுமே கேட் வால் வெளியில் வச்சு செட் பண்ணிட்டா. தொட்டிக்குள்ளே கேட் வால் அடைக்க முடியாது, அதனால் அவுட்டரில் இப்போ சேம்பர்லாம் கட்டிட்டாங்க. இது வந்து செப்டிக் டேங்க் போகிறதுக்கு இந்த சேம்பரு. இது வந்து ட்ரைனேஜு, குளிக்கிற தண்ணி எல்லாம் போகிறதுக்கு. இதுலேயே மேலே AC drain pipe, ஏசிலேருந்து வர்ற தண்ணி பைப்பு இந்த இடத்துல யூபிவிசி போட்டு சேம்பரில் விட்டுட்டா இது தண்ணி சந்துக்குள்ளெல்லாம் எங்கேயும் வராது, நேராக வெளியில் போயிரு. இது ஒரு ஏசிக்கு விட்டுருக்குறபடி. இதுலேயுமே இதுவும் ட்ரைனேஜ் சேம்பரு. இதுலேயும் ஒரு யூபிவிசி போட்டு இன்னொரு பெட்ரூம்லேருந்து வர்ற ஏசி பைப்பு அந்த இடத்துல டீ போட்டு எடுத்துகிட்டு அதுக்கு மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர்லேருந்து வர்ற ஏசி பைப்பு, மேலேருந்து வர்ற ஏசி பைப் தண்ணியுமே இங்கே ஒரு டீ போட்டு இங்கே ஒரு சூப் போட்டு விட்டோம்னா இந்த ஏசி தண்ணியுமே நேராக சேம்பரில் வந்துடும். செவுத்துல விழுகிறது, சந்தில் பின்னாடி காம்பவுண்டில் இந்த பிரச்சனையெல்லாம் இருக்காது, தண்ணி ஃப்ரீயாக வந்துடும். ஒரு இன்ச்சு யூபிவிசி போட்டிருக்கிறான். இந்த இடத்துல ஒரு துவைக்கிறகள் போடுறாங்க, அதனால் ஒரு 9 ட்ராப் வச்சு இது செப்டிக் டேங்க்கு, அதுக்கு மேனல் போட்டாச்சு அந்த கார்னர் பெண்டில். நாளைக்கு ஏதாவது ஃபால்ட்னா ஈஸியாக பார்த்துக்கலாம். இது இந்த 9 ட்ராப்பை ட்ரைனேஜ் பைப் போகிற சேம்பரில் கட் பண்ணி விட்டுட்டா.
இது வந்து கிச்சன் இருக்கிற ஏரியாவில் மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும் ஒரு கிச்சன் இருக்குது. அதுலேருந்து வர்ற பைப்பு, இப்போ கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து வர்ற கிச்சன் பைப் ரெண்டையுமே 4 இன்ச்சு பைப்பு ஒரு மேனுவல் போட்டு வெளியே எடுத்துகிட்டு போயிட்டா. 4 இன்ச்சு பைப்பில் வெளியில் போயிருக்கு கிச்சன் தண்ணி. இந்த இடத்துல ஒரு மேனுவல் போட்டுருவாங்க. இந்த வீட்டில் செஞ்ச plumbing work, electrical work video எல்லாமே சேனலில் இருக்குது. காம்பவுண்டுக்கு வெளியில் கொண்டு போய் விட்டுட்டா. இது மோட்டர் பைப் லைனு, ஒரு அவுட்டு மோட்டர் லைன் ஒன்று யூபிவிசி போகுது. இது கிச்சனுக்கு முன்னாடி கிச்சன்லேருந்து வெளியே வந்து சைடில் பைப் கொண்டு போயிருக்குது. அதனால் இங்கே ஒரு சேம்பர் போட்டுருச்சு. ஒரு டோர் ஹெல்ப்பு போட்டு சேம்பர் போட்டால் இந்த அவுட் பைப் லைனில் ஒர்க்கு முடிஞ்சுது. நன்றி.